எல்லாரும் மனுஷனுக்கு ஆறாவது அறிவு சிறப்பான அறிவுன்னு சொல்லி சொல்லி நம்மளும் என்ன சொல்லுகிறோம், மனுஷனுக்கு ஆறாவது அறிவு சிறந்ததுன்னு சொல்லுகிறோம். எல்லாருக்கும் கிடையாது. நிறைய பேர் ஆறாவது அறிவு இருக்கிறதுனால தான் துக்கப்படுறான், தற்கொலை பண்ணிக்கிறான். தற்கொலை பண்ணிக்கினான்ல அவனுக்கு என்ன அறிவு வந்தது? ஆறாவது அறிவு இருந்ததுனால தான் அவன் என்ன பண்ணான்? அஞ்சு அறிவு இருந்தால் தற்கொலை பண்ணிப்பானா? தெரியாமல் வந்திருக்கும் ஒரு பூனை, தெரியாமல் செத்துருக்கோம் ஒரு நாய், கரண்ட் வச்சுக்கிறாங்கன்னு தெரியாமல் செத்துருக்கோம் யானை, ட்ரெயினுக்கு குறுக்கு போனால் எதுனா ஆயிடுமான்னு புரியாமல் போயிருக்கோம் ஒரு புலி, மானை வேட்டையாட போய் குச்சி கொம்புல குத்தின்னு செத்து போயிருக்கோம் ஒரு புலி, எருமாட்டை தாக்க முடியாமல் செத்து போன சிங்கமும் உண்டு. இவைகளெல்லாம் செத்து போயிடுச்சு, தற்கொலை பண்ணிக்கல. நல்லா புரியணும், என்ன பண்ணிக்கல? தற்கொலை ஒருத்தர் பண்ணிக்கணுன்னா அவனுக்கு ஆறாவது அறிவு தான் இருந்ததுனால தான் தற்கொலை பண்ணிக்கினான். இப்போ ஆறாவது அறிவு சரியா தப்பா? ஏன் தற்கொலை பண்ணிக்கினான்?
தற்கொலை பண்ணிக்கிறது.
அப்போ அஞ்சு அறிவு விட ஆறாவது அறிவில் தான் ஆபத்து இருக்குது.
வாழ தகுதி இல்லாத
வா வாழ தகுதியிலன்னு யார் சொன்னான்?
இப்போ தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
அவன் நினச்சான், அவன் நினச்சிக்கினான். யாருன்னா போய் சொன்னாங்களா உனக்கு வாழ தற்கொலை தகுதி இல்லை செத்துருன்னு சொன்னால் செத்துருவியா? இப்போ உங்கள் உங்கள் கூட்டத்தை பார்த்து உங்களுக்கெல்லாம் வாழ தற்கொலை இல்லை சிரிப்பு தானே வரும். என்னை பார்த்து என்ன சொல்லுவீங்க? உனக்கு பேச தகுதி இல்லை போடான்னுவீங்க. அதானே உண்மை. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா செத்துருன்னா என்ன பண்ணுவாங்க? செத்துருவாங்களா? நான் பொம்பளையெல்லாம் கட்டி போகிறேன், நீ வாயை பொத்தின்னு போடுவாங்க, அப்படி தானே? அப்படி சொல்லுவாங்களா? ஒத்துப்பாங்களா?
அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்படி தானே? ஆனால் தற்கொலை பண்ணுற உணர்வோட ரெடியாக இருந்தாங்கன்னா சரியாக சொன்னீங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கலான்னு போய் குப்பையில் போய் பார்த்துக்கிறான். தெரிஞ்சோ தெரியாமல் இனி தான் அந்த வீடியோவை பார்த்தேன். குப்பை தொட்டி அந்த போய் உட்காந்துக்கிறான். ஒரு நாலு பேர் வந்துக்கிறாங்க. வந்து அதில் இருக்கிற பிளாஸ்டிக் எல்லாம் பொறிக்கின்னு போயிட்டான். அப்புறம் ஒரு நாலு பேர் வந்துக்கிறான். கண்ணாடி பாட்டிலாம் இருக்குது இல்லை, அதை எடுத்துன்னு போயிட்டுக்கிறான். அப்புறமா ஒரு நாலு நாய் வந்துக்குது, உள்ளே எகிரி குச்சி அதில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சு. அப்புறமா ரெண்டு மாடு வந்துக்குது, இலையை சாப்பிட்டுட்டு. ஒரு குப்பை தொட்டி இவ்வளோ பேரை வாழ வைக்குது, நான் வாழ வைக்க மாட்டேனா? குப்பை தொட்டி என்ன போய் உட்காந்து குப்பை தொட்டி ஞானம் அது. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்படியே ஆகலாம் தானே. இப்போ ஆறாவது அறிவு அறிவு இருக்கிறதுனால தான் அவன் குப்பை தொட்டி கிட்ட இருந்து ஞானத்தை எடுத்துக்கினான்னு சொல்லலாமா? சொல்லலாம். அப்போ தற்கொலை பண்ணிக்கினவன் கடன் வாங்கிட்டேன், கடன் திருப்பி கொடுக்க முடியல, மானஸ்தேன், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் நம்மால் வர சொல்லிட்டாரு. அவர் கம்பரு, அவர் நிறைய பேர் பாராட்டினுக்கிறாங்க, அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். ஆனால் த கடன் வாங்கிட்டு தர முடியலன்னா என்ன பண்ணினா? யார் சொல்லி கொடுத்தா? யார் யார் சொல்லி கொடுத்தா? கடன் வாங்கினா சாவணும்னு யார் சொல்லி கொடுத்தா?